ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் குரோதி வருடம் தட்சிணாயன புண்ணிய காலம் ஹேமந்த ருது மார்கழி மாதம் 9ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை 24/12/2024. சூரிய உதயம் காலை 6:29, சூரிய அஸ்தமனம் மாலை 5:47. இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி தேய்பிறை நவமி இரவு 8:54 வரை உள்ளது. பின்பு தசமி. நட்சத்திரம் அஸ்தம் பிற்பகல் 1:49 வரை உள்ளது. பிறகு சித்திரை நட்சத்திரம். யோகம் சோபனம் இரவு 9:41 வரை உள்ளது. பிறகு அதிகண்டம் யோகம். கரணம் தைதுலம் காலை 7:51 வரை உள்ளது. பிறகு கரசை கரணம் இரவு 8:54 வரை உள்ளது. பிறகு வணிசை. சந்திராஷ்டமம் நட்சத்திரம் சதயம் பிற்பகல் 1:49 வரை, பின்பு புரட்டாதி. மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு ஸ்ரீஹரி சக்கரா செல்வாம்பிகை நாச்சியார், பாண்டிச்சேரி 9789442808. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.